வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் பெருமான் அருளால் மீனராசினியர்களுக்கும் மேசராசினியர்களுக்கும் எல்லா நிம்மதியும் சந்தோஷமும் செல்வமும் விநாயகர் பெருமான் விநாயகர் பெருமான் அருளால் கிடைக்கட்டும். இந்த வார கிரக நிலைகள் தற்போது, அதாவது ராசியில், அதாவது மேச ராசியில் செவ்வாய், குரு இரண்டாம் இடத்தில், தனுசு இரண்டாம் இடத்தில் ரிஷப ராசியில், புதன் சுக்கிரன் சூரியன் மிதுன ராசியில், கேது கன்னி ராசியில், சந்திரன் விருச்சிக ராசியில், ஜென்மத்தில் அதாவது மீன ராசியில் ராகு, செவ் சனி பகவான் கும்பராசியில். இது இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மீன ராசிக்கும் மேசராசிக்கும், மேசராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். மிக பொறுமையாக இருப்பது நடப்பது. மீனராசிக்காரர்களும் மேசராசிக்காரர்களும் ஒரே குடும்பத்தில் இருந்தால் இந்த சமயத்தில் மேசராசிக்காரர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதாவது சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதை உடனே கவனிப்பது நல்லது. நீங்கள் பணிபுரியும் இடத்தில் அது போன்ற, அதாவது மேசராசி நேயர்கள் இருந்தால் மீனராசி நேயர்கள் அவர்களிடம் மிக சாதுரியமான வார்த்தைகளை பேசி பழகுவது நல்ல நல்லது. இந்த மீனராசிக்காரர்களுக்கும் மேசராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வார்த்தைகளே ஆயுதமாக வந்து சில பிரச்சனைகளை உருவாக்கும். அது சில பிரச்ச அதாவது சில பிரச்சனைகளுக்கு அதே வார்த்தைகளே தீர்வையும் கொடுக்கும், நன்மையையும் செய்யும். இப்போ மீனராசிக்கு ஏழாம் இடத்தில் குருவின் பார்வை, ஒன்பதாம் இடத்தில் குருவின் பார்வை, பதினோராம் இடத்தில் குருவின் பார்வை. ஏழரை சனியில் பயணித்துக் கொண்டிருக்கும் மீனராசினியர்களுக்கு தற்போது, அதாவது கடவுளாக பார்த்து கொடுக்கிற ஒரு அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல குருவின் குரு பார்வை கோடி புண்ணியம் என்பார்கள். கோடி சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி குருவின் பார்வைக்கு உள்ளது. பார்வை பலம் மிக மிக நல்லது குருவின் பார்வை. சனியின் பார்வை நல்லா இல்லை. மேசராசிக்கு சனி பகவானோட பார்வை மேசராசியின் மீது மூன்றாம் பார்வையாக. சனிக்கு மூணு ஏழு பத்து பார்வைகளும் பார்வைகள். சனி பார்வை கொடியது. இப்போ மீனராசினியர்கள் நிலம் வீடு வாங்கும் தருவாயில் இருக்கும் சில மீனராசினியர்களுக்கு செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிலம் வீடு வாங்க, இடம் வாங்க, வீடு கட்ட இது போன்ற விஷயங்கள் செய்வது நல்ல நேரம் இது. இந்த நேரம் குரு பார்வை, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
பதவி உயர்வு கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. அடுத்து நான்காம் இடத்தில் புதன், சூரியன், சுக்கிரன் மூ நான்கு கிரகங்கள் சுகஸ்தானத்தில் புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். மீனராசிக்கும் மேசராசிக்கும் மாணவர்கள், இந்த இரு ராசிகளுக்கு உண்டான மாணவர்கள் நல்ல நேரம் இது. நல்ல நேரம், அற்பு அற்புதமான நல்ல நேரம். இரண்டாம் இடத்தில் மேசராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான், அவரே பாக்கியஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில். உங்கள் ராசிக்கு அதிபதியும் ஆட்சி பலம் பெற்று உள்ளார் மேசராசிக்கு. மேசராசினியர்களுக்கும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால், குரு தனஸ்தானத்தில் இருப்பதால் நிலம் வீடு வாங்க, பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க இந்த நேரம் நல்ல நேரம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. குருவே துணை. இன்றைக்கு மேஷம் மீனம் இந்த இரு ஜாதக கூட்டு பலன்களைத்தான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த மேஷம் மீனம் இரு நண்பர்களாகவோ கணவன் மனைவிகளாகவோ அல்லது பார்ட்னர்ஸு ப்ளஸ் அப்பா அம்மா மகன் தாய் அந்த மாதிரி ஏதாவது உறவில் இருந்தால் இவங்களுக்கு வந்து நல்லா சுபமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு நேயர்கள் சொல்லியிருக்காங்க. நானும் ஹஸ்பண்டும், நான் என் ஹஸ்பண்ட் வந்து மீனம், நான் வந்து மேஷம். எங்கள் வாழ்க்கை அது வரைக்கும் முப்பது வருஷம் நல்லா தான் போயின்னு இருக்குன்றாங்க. ப்ளஸ் வந்து அவங்களுக்கு அப்படி இருக்கலாம், மற்றபடி பல நேயர்களுக்கு என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பலன் நமக்கு தெரியல. ஸோ அதுக்கு அடுத்தது இந்த மேஷத்துக்கு ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடியது மகரம். அந்த ராசியின் அதிபதி வந்து சனி. மீனத்துக்கு ஜீவனக்காரகர் என்று சொல்லக்கூடிய இடம் வந்து தனுசு, அதனுடைய ராசி அதிபதி குரு. இவங்க ரெண்டு பேருமே எந்த தொழில் செஞ்சால் இவங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், இவங்களுடைய ஜீவனக்காரகனை வச்சு அதுக்கான ஒரு பலனை சொல்லுங்க சார்.
மேசராசிக்கு
மேஷ ராசிக்கும் மீன ராசிக்கும்
புதுசாக தொழிலை மாற்ற முடியாது இல்லை, ஏற்கனவே செஞ்சுன்னு தானே இருப்பாங்க.
செய்திருப்பாங்க. அதில் வந்து சரிவு ஏற்படும் போதானே இவங்க கேட்குறாங்க.
புதுசாக அவங்க செய்கிறத வந்து நம்ம வந்து புதுசாக நம்ம சொல்ல முடியாது.
ஆமாங்க.
எப்படி சொல்ல முடியும்?
இல்லை இல்லை ஏன்னு கேட்டிங்கன்னா ஆ
திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஐம்பது வயசு ஆகுது, ஐம்பது வயசு வரைக்கும் அவங்க தொழில் செஞ்சுங்கிறாங்கன்னா அவங்களுக்கு திடீர்னு மாற்றணுன்னா கஷ்டம் தானே. எந்த தொழிலாக இருந்தாலும் பழகுனாதான் அது அதோடைய நுட்பங்கள் தெரிய வரும் இல்லையா?
கண்டிப்பாங்க. இல்லை இல்லை நான் வந்து இந்த கிரகத்தை பற்றி கேட்குறேன்.
சூட்சமும் தெரிய வரும்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து மேஷராசிக்கு பத்தாம் அதிபதியாக சனி வராருங்க.
ஆமாம்,
மீ மீன ராசிக்கு பத்தாம் அதிபதியாக குரு பகவான் வராரு. அது அந்த கிரகத்துடைய பேஸ் வச்சு எது நல்லா இருக்கும்னு சொல்லி.
மீனராசிக்கு வந்து இப்போ வந்து ஓகே தான், நீங்கள் சொல்கிறது ஓகே.
ஆ
மீனராசிக்கு இப்போ ஏழரசு நடக்குது. சில இடங்கள்ல மீனராசியும் அது மேசராசியும் பார்த்தீங்கன்னா எலியும் பூனையுமாக நிறைய பேர்கள் சண்டை போட்டுக்கொண்டு கோர்ட்டு வாசல் நிற்கிறவங்களும் நிறைய பேர்கள் இருக்காங்க.
இந்த இந்த பாயிண்ட் தான் நானே கேட்டேன். ஆமாம்,
ஆ நிறைய பேர் இருக்காங்க, அதில் எந்த மாற்றம் கிடையாது. அது எல்லா ராசியிலும் இருக்காங்க பொதுவாக. இந்த ஏன்னா மீனராசிக்காரர்கள் குருவோட ஆதிக்கம் பெற்றவர்கள், நிறைய பேசுவார்கள், நிறைய அறிவாளிகளாக இருப்பார்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் உண்டு அவர்களுக்கு. எந்த சிக்கலில் எப்படி எப்படி தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்ற வழியும் தெரியும். ஆனால் ஏழரை சனியில் சிக்கிக் கொள்வார்கள். மீனராசிக்காரர்கள்லாம் இப்போ நிறைய பேர்களுக்கு பாதிப்பு. குருவோட பார்வை இருந்தாலும் குடும்பத்தில் பாதிப்பு, செல்வத்தில் கடன் நிறைய வந்திருக்கு மீனராசிக்காரர்களுக்கு. அதான் மீனராசியும் மேசராசியும் அண்ணன் தம்பியாக ஒரே குடும்பத்தில் இருந்தாலோ அல்லது தொழில் பார்ட்னராக இருவர் ஒரே தொழிலை ஒரே தொழிலையோ இல்லை வியாபாரத்தையோ செய்பவர்கள் பார்த்தீங்கன்னா பெருத்த மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டு உள்ளது. நிறைய பேர்கள் சொல்லியிருக்காங்க. அதே வந்து நல்லாவும் இருக்காங்க சில பேர். அது வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாநாதன் வலிமையாக இருந்தால், அதாவது ஒருவருக்கு வலிமையாக இருந்தால் கூட ஒருவருக்கு அதை சமாளித்துக் கொள்ளக்கூடிய சக்தி உருவாகும். இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா மே மேசராசிக்காரர்களும் மீனராசிக்காரர்களும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஒரு நூற்றுக்கு ஒரு முப்பது சதவீதம் பேர் மக்கள் வந்து சந்தோஷமாக சிறப்பாக வாழ்கிறார்கள். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக. ஆனால் மிச்சம் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா வார்த்தையால் மேசராசிக்கு ஒரு குணம் இருக்கு. மேசராசி அதிபதி யாருன்னா அங்காரகன். அங்காரகன்னா கோபத்தோட அதிபதி, கோபத்தின் தலைவன் சொல்லலாம். அவங்க பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் ரொம்ப ஒரு இலகிய மனது கொண்டவர்கள். ரொம்ப எல்லாருக்கும் வந்து அவங்களும் நிறைய உதவி செய்வாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா மேசராசி நேயர்களை எப்படி வேண்டுமெனாலும் அவங்கள வந்து நம்ம வளைக்கலாம். ஆனால் மீனராசிக்காரர்கள் அப்படி இல்லை. அவங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்குது. அவங்க வந்து திடீர்னு ஒரு முடிவு செய்து விட்ட பிறகு அந்த முடிவை நஷ்டமோ லாபமோ அதுலேயே போட்ட இடத்துல தேடுற மாதிரி அதிலே தேடுவாங்க. போட்ட இடத்துல தேடலாம், தப்பு இல்லை. ஆனால் போட்ட பொருள் அங்கே இருக்கணும். அங்கே இல்லைன்னா அந்த பொருளை தேடி அதே இடத்துல தேடி நம்ம எந்த பிரயோஜனமும் கிடையாது. சில சமயங்களில் கால சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்வது நல்லது. இப்போது மேசராசிக்காரர்களுக்கு மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அவங்க மேக்சிமம் அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கலாம், அல்லது அரசாங்கத்தில் பணிபுரியலாம், இன்னொன்று மருத்துவர்களாக இருக்கலாம், போலீஸ் காவல்துறை அதிகாரி அதிகாரிகளாக இருக்கலாம், உணவுத்துறையில் ஓட்டல் அது மாதிரி வச்சு, அல்ல அந்த தானிய வியாபாரங்கள் அது இல்லது விவசாயம் கூட செய்யக்கூடிய ஒரு இந்தந்த தொழில் இவர்களுக்கு மேன்மையை கொடுக்கும். மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆசிரியர் தொழில், ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வித்தையாக இருந்தாலும் கற்றுக் கொடுக்கக்கூடியது, அல்லது உங் நீங்கள் பணி செய்ய பணி பணி செய்யும் இடத்தில் ஒரு கம்பெனியில் ஐடி கம்பெனியாக இருந்தாலும் அரசாங்க அரசாங்க வேலையாக இருந்தாலும் அதில் ஒரு உங்களுக்கு கீழே உங்களுடைய வார்த்தைகளை கேட்டு அதற்கு அடிபணிகிற மாதிரி உங்கள் உங்களுக்கு அவங்க மரியாதை கொடுக்குற அளவுக்கு உங்களுடைய ஸ்தானங்கள் உயர்ந்திருக்கும். ஏன்னா நீங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான். இப்போ ஏழரை நடந்தனருக்கு மீன மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா ச பதினோராம் இடத்தில் சனி பகவான். மேசராசினியர்களுக்கு இந்த காலகட்டம் நன்மையே செய்யும். ஒரு சிலர்களுக்கு பார்த்தீங்கன்னா தசாநாதன் முடிவடைந்து விரையாதிபதி தசை நடக்கும் பொழுது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கும் மேசராசினியர்களுக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கடனும் சில பேர்களுக்கு இருக்கும். அது வந்து அந்த தசாநாதன் தான். பணம் செல்வம் எல்லாத்தையும் வந்து எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லா காலகட்டங்களிலும் இறைவன் கொடுப்பார். அதில் சோர்ந்து போகக்கூடாது. சோர்ந்து போகாமல் இருந்தால் உங்களுக்கு வந்து அதில் வந்து நம்ம வந்து வெற்றி அடையலாம். அடுத்து கேள்வி.
அடுத்து ஒரு மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் கொண்ட ஒரு நேயர், அவருக்கு வந்து அவர் அவரால் உதவி பெற்று ஒரு உறவு, அவன் வந்து மச்சான், என்னால் தாங்க அவன் வந்து இன்றைக்கி வாழ்க்கையில் நல்லா இருக்கான், நான் தான் அவனுக்கு ஆரம்பித்து கொடுத்த தொழில், கையில் வியாபாரம் ஆரம்பித்து கொடுத்துருக்கேன், இத்தனை இந்த வருஷமாக நான் என் கூட தான் இருந்தான். ஆனால் அவன் என்னை பற்றியே புறம் சொல்லி எனக்கு வர வேலையெல்லாம் அவன் தட்டி பறிச்சுட்டான். போன உடனே எல்லா இடத்துலையும் அவன் உன்னை பற்றி தான், மாமா பற்றி தான் சொல்லியிருக்காங்க, உங்கள் மாமா பற்றி தான் மச்சான் சொல்லியிருக்கான் மச்சான் சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு தொழில் வட்டத்தில் அத்தனை பேர்கிட்டையும் என்னை பற்றி கேட்டு தப்பாக பண்ணி வச்சு, இந்த ஏழரை சனியில் இது போல் தொல்லைகள்லாம் நாங்கள் நேருமா?
பொதுவாக ஏழரை சனியில் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் என்ன நடக்கும்? விபத்து நடக்கும், ஆக்சிடென்ட் நடக்கும். அதில் அந்த ஆக்சிடென்ட் நடக்காமல் இருக்கிறதுக்கு, நடக்கும்னா நடந்து தீரும் இல்லை, இந்த ஏழரை சனினா இது போன்ற கஷ்டங்கள்லாம் வரும். அப்போது வாகனங்களை மிக கவனமாக ஓட்ட வேண்டும். அதற்கு ஆஞ்சநேயர் பகவானை வழிபட வேண்டும். இன்னொன்று, குடும்பத்தில் பிரிவுகள் வரும், சில பிரச்சனைகள் வரும். அதற்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளை, அதாவது எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் பழக்கம். அவர் என்ன சொன்னார்னா, அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃப் பேசியிருந்தாங்களாம், ரொம்ப கோவக்காரர் நீங்க, பசங்களெல்லாம் மிரட்டுவீங்க, அதட்டுவீங்க, எல்லாம் செய்வீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா பசங்ககிட்ட ரொம்ப பாலிஸாக போகிறீங்களே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து எனக்கு எங்கள் பசங்கள் நம்ம வந்து அதட்டும் பொழுது பசங்களுக்கு சின்ன வயசு, அதனால் நம்ம நம்முடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து அதுங்க பயப்படுதோ இல்லையோ அந்த சமயத்தில் நம்முடைய ஆளுமை திறமைக்காக பணிஞ்சு போவாங்க. ஆனால் இப்போ பெரிய பசங்க திடீர்னு ஏதாவது வாய் வார்த்தையாலேயோ இல்லை கையை தூக்கிட்டா நமக்கு அசிங்கம் ஏற்பட்டு விடும். அதனால் அந்த பிள்ளைகளுக்கு, இது பெற்றோர்களுக்கு வந்து இந்த விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா வயசுக்கு, அதாவது ஒரு பதினாறு வயசுக்கு மேலே பசங்க வளர்ந்துட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகி நம்முடைய குடும்ப சூழ்நிலையை சொல்லி, நீ படித்தே ஆக வேண்டும், நீ படித்தாதான் உனக்கு வாழ்க்கை முக்கியமாக, நம்ம குடும்பமே உயரும் அப்படின்னு சொல்லி எந்த விஷயமாக இருந்தாலும் அவர்களிடம் நண்பர்கள் போல் பழகினால், மேசராசிக்காரர்கள் இருந்தாலும் சரி, மீனராசியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சொன்னீங்கன்னா அவங்க ஏற்றுப்பாங்க, இல்லாட்டி எதிர்த்துருவாங்க. இது எதிர் எதிர்த்துட்டாங்கன்னா ஒரு வாட்டி மரியாதை போனாலும் மரியாதை போனது தான், நூறு வாட்டி மரியாதை போனாலும் மரியாதை போனது தான். ஆனால் அந்த கெத்தை காப்பாற்றிக்கணும்னா வீட்டில் வந்து அந்த நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், இப்போ மீனராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்கள் பிள்ளைகளாக இருப்பார்கள், அல்லது மீனராசிக்காரர்கள் தாய் தந்தையாக இருக்கலாம், மற்ற அதாவது மேசராசிக்காரர்கள் பிள்ளையாக இருப்பார்கள், மாறி மாறி இருக்கும். அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் வந்து இவங்களுக்கு வந்து நேரம் நல்லா இருக்குது. மேசராசினியர்களுக்கு இது முப்பது வருடங்களுக்கு பிறகு இரு கிரகங்களும் வலிமையாக அமர்ந்துள்ளது. அதாவது விரயஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குரு பகவான் தனஸ்தானத்தில் விரயம் ஏற்படும். திருமணம் செய்யக்கூடிய நல்ல நேரம் மேசராசிக்கு இந்த நேரம். மீனராசிக்கும் மேசராசிக்கும் குரு பலம் சிறப்பாக உள்ளது. இன்னொன்று, குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே ஏற்படக்கூடிய நல்ல நேரம் மேசராசிக்கு. இது ஏழரை சனியில வந்து யாருக்கு யாருக்கெல்லாம் ஏழரை சனி பாதிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லாபஸ்தானத்தில் குரு மன்னிக்கவும் பதினோராம் இடத்தில் குரு பார்த்து கொண்டிருந்தாலும், அதே வந்து ஏழாம் இடத்தில் கலத்திரஸ்தானத்தில் குரு பார்வை இருந்தாலும் ஒரு சிலர்களுக்கு ஏழரை சனியோட ஆட்டம் இப்பொழுதே ஆரம்பித்து விட்டது. காரணம், உங்கள் உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் நடக்கும் தசை பொறுத்து தான். தசை ஒன்று சிறப்பாக இருந்ததுன்னா ஏழரை சனி எதுவுமே செய்யாது, அஷ்டம சனி ஒன்றும் செய்யாது, குரு மறைஞ்சிருந்தாலும் ஒன்றும் செய்யாது. தசாநாதன் முக்கியமாக பார்க்க வேண்டும். அந்த இந்த இது இப்போ இப்போ தசா வந்து வலிமை இல்லாத கிரகம் நடக்கிறது, விரையாதிபதி தசை நடக்குதுன்னா அப்போ என்ன செய்யணும்னா, இப்போ அந்த சமயத்தில் அந்த எந்த எந்த கிரகம் உங்களுக்கு விரையாதிபதியாக வருகிறார்களோ அந்த தெய்வத்தை அந்த கிரகத்தை வழிபடுவது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை வழிபடுவதன் மூலமாக இந்த சிக்கலை நாம் தவிர்த்து கொள்ளலாம்.
அடுத்து ஒரு மேஷராசி நேயருங்க, நான் என்னுடைய தொழிலில் நிறைய நஷ்டமும் இதுவும் வந்துட்டே இருக்குங்க. அதை வந்து பெரியவங்க சொல்கிறாங்க, உங்கள் தாய் தந்தைக்கு நீங்கள் பிது தோஷம் கழிக்கிறதுக்கு ராமேஸ்வரத்தில் போய் ஒரு தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்க, அதுலேருந்து உங்களுடைய கெட்ட இதெல்லாம் போயிட்டு தொழில் நல்லபடியாக இருக்குன்றாங்க. அதை பற்றி உங்களுடைய அட்வைஸ் கேட்குறாங்க.
நிறைய பேர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேசராசி மீனராசிக்காரர்களுக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே கஷ்டம் நிறைய வந்துருச்சு, கடன் நிறைய ஆகிப்போச்சு, இல்லை வீட்டு சிக்கல் ஜாஸ்தி ஆகிப்போச்சு, இதுக்கு எதுவுமே தீர்வு க கிடைக்கலன்னா பித்து பித்ரு தோஷம் இருக்குமா, இல்லை வந்து குலதெய்வ வழிபாடு ஏதாவது நம்ம ஏதாவது பாக்கி வச்சுட்டோமா அப்படின்ற எண்ணம் வரும். நீங்கள் உங்களுடைய பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் வலிமையாக இருந்தால் நீங்கள் கும்பிட்றீங்களே இல்லையோ தானாக அந்த தெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதே உங்களுக்கு நேரம் கெட்டு போயிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ராமேஸ்வரம் போய் நீங்கள் பண்ணாலும் சரி, நேரம் கெட்டு போயிருந்தால் எங்கே போய் பண்ணாலும் அந்த பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். அதில் எந்த மாற்றமே இல்லை. ஆனால் அந்த தெய்வத்தை வழிபடுவதன் மூலமாக அந் இப்போ இருக்கக்கூடிய பாதிப்பை எப்படி சமாளிக்க முடிய வேண்டும் என்ற சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஏழரை சனி நடக்கும்போது, அஷ்டம சனி நடக்கும்போது, உங்களுக்கு வந்து இப்போ ஜென்ம குரு நடக்கும் பொழுது, அர்த்தாஷ்டம குரு நடக்க அர்த்தாஷ்டம குரு அஷ்டம குரு நடக்கும் பொழுது இப்போ நீங்கள் த தெய்வத்தை ஏன் வழிபடுங்க சொல்கிறாங்கன்னா, அந்த உடனே உங்களுக்கு அந்த கிரக, ஏன்னா கிரகங்களோட அவங்களுடைய செயல்பாட்டில் மற்ற கிரகங்களும் மற்ற தெய்வங்களும் தலையிடாது. அவங்களுக்குன்னு ஒரு கோட்பாடுகள் உள்ளது. ஒன்பது நவகிரகங்களுக்கு உண்டான ஒரு கோட்பாடுகள் உள்ளது. ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு ராசி வீட்டில் வரும் பொழுது அவர்களுடைய பணிகளை கண்டிப்பாக செஞ்சுட்டு போவாங்க. அப்போ தெய்வத்தை கும்பிட்டா என்ன வழி? அந்த தடுக்கவே முடியாது. ஆனா அந்த நடக்கக்கூடிய விஷயங்களை சமாளிக்கக்கூடிய, அதிலிருந்து உங்களை விடுவித்துக்கொள்ள விடுவித்துக்கொள்ள வழிவகைகள் பிறக்கும். அதை சமாளிக்கக்கூடிய மனபலம், உடல் பலம் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் கடவுளை வழிபடுறது. மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு பௌர்ணமி. பௌர்ணமி வந்து நிலவுலேருந்து ஒரு கிராவிட்டி பவர் வரும். அது வந்து குட் எனர்ஜி சொல்லலாம். அமாவாசையில் பார்த்தீங்கன்னா கடல் கடல்லாம் கொந்தளிக்கும். அமாவாசையில் வந்து இந்த பித்ருக்களுக்கு சாந்தி பண்ணுவது அல்லது போர், சில சண்டை விஷயங்கள், அதுக்கெல்லாம் தான் அந்த அமாவாசை காலம். நிறைஞ்ச அமாவாசை சொல்லுவாங்க. ஆனால் அந்த சமயத்தில் சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. பௌர்ணமி தேதி நாளைக்கு நாளைக்கு போயிட்டு நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு அல்லது பெருமாளுக்கு, உங்கள் பக்கத்தில் பெருமாள் கோயில் இருந்ததுன்னா போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு, என் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது, இந்த நாங்கள் என்னுடைய கணவனும் மனைவியும் எலியும் பூனையுமாக இருக்கோம், அப்பா புள்ள மேசராசி மீனராசி, மீனராசி அப்பா மேசராசி பிள்ளைங்க சண்டை போட்டுட்டே இருக்காங்க, அல்லது இவங்களுக்குள்ள உடம்பு ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குது, இவங்க என் பையனுக்கு வேலை கிடைக்காம இருக்குது, என்னுடைய பையன் பசங்களுக்கு உடம்பு ஆரோக்கியம் சரியில்லை, என்னுடைய மனைவிக்கு உடம்பு ஆரோக்கியம் சரியில்லை, என் கணவருக்கு பிரச்சனை பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் எந்த எந்த வேண்டுதலையும் நீங்கள் வந்து பௌர்ணமி திதி என்று பெருமாளை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு அந்த சக்தி, அதீத சக்தி கிடைக்கும். சில பேர்கள் கிரிவலம் போகிறாங்க. எல்லாமே நம்பிக்கை தான், நம்பிக்கை தான். ஏன்னா அங்கே இருக்கிற சிவபெருமான் தான் நம்ம வீட்டானே இருக்க போறாரு. கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். இந்த வார்த்தை பொய்யல்ல, எல்லா இடத்துலையும் இருப்பார். அந்த இடத்துல அங்க இருக்குதுன்ற நம்பிக்கை ஆழமா மனசுல பதிஞ்சிச்சு. அப்போ நீங்க இங்க கும்பிட்டா கூட அங்க உங்களுக்கு வந்து அந்த திருப்தி கிடைக்காது.
அங்கே போய் நீங்கள் அதாவது ஒருத்தருக்கு ஹோட்டலில், இந்த ஹோட்டலில் அந்த ஹோட்டலில் உணவுப் பொருள் ஒன்று தான் இருக்கும், தோசை ஊற்றி வச்சுருப்பாங்க. ஆனால் எனக்கு அந்த தோசை தான் பிடிக்கும்னுவாங்க. அதுபோல் கடவுள் எங்கேயுமே இருக்கார். அந்த கடவுளை வழிபடுங்கள், உங்களுக்கு எல்லா தோஷங்களும் விலகும், பதவி உயர்வு கிடைக்கும் இந்த நேரம். ஏன்னா குரு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. மேசராசிக்கு மறுபடியும் மீண்டும் குரு பகவான் அதே ஸ்தானத்திற்கு வர வேண்டும் என்றால் பனிரெண்டு ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டும். சனி பகவான் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு லாபஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். நிறைய நல்ல மாற்றங்கள். ஒரு சிலர்களுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு இருபது வருஷமா மாறவே இல்லை, எனக்கு பதினஞ்சு வருஷமா இப்படியே தான் கஷ்டப்பட்டு இருக்கோம்னா கடவுள் கொடுப்பாரு. சில சமயங்கள்ல சில மனிதனுக்கு நமக்கு எனக்கே இருக்குதுன்னா, நான் வந்து ஒரு ஆடம்பரத்தை நான் தொட்டுட்டா என் வாழ்க்கையில நான் மீளவே முடியாதுங்க. எந்த கிரகங்கள் எனக்கு வந்து எனக்கு வந்து மாறினாலும் நான் ஆடம்பரத்தை தொட்டுட்டோம்னா அந்த ஆடம்பரத்துல இருந்து என்ன அது அழிவை தான் கொடுக்கும். ஆனால் சேமிப்பு சேமிப்புன்னு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் பொழுது ஒரு மாதத்துக்கு ஒரு இவ்வளோ பணம் வருது, இவ்வளோதான் பட்ஜெட்டு, அதுக்குள்ளே செலவு, அதுக்குள்ளேயே மிச்சம் பணத்தை மிச்சம் பண்ணிக்கின்னு மாதம் மாதம் இப்படி மிச்சம் பண்ணிக்கின்னு சேர்த்துட்டா வச்சுங்களேன், நீங்கள் சே பணம் சேர்த்துற பிறகு எப்படி வேண்டுமென்னாலும் ஆடம்பர செலவு பண்ணலாம். பணத்தை நீங்கள் காப்பாற்ற காப்பாற்றும் எண்ணம் உங்களுக்கு உங்கள் உங்கள் மனதிற்குள் விதை விதைத்து விட்டால் அந்த பணம் சேர்ந்துட்டா உங்களுக்கு அந்த பணம் பின்னாடி உங்களை உட்கார வச்சு சாப்பாடு போடும். பணம் ரொம்ப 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 அவசியம். அன்பு, பாசம், நேசம் இதெல்லாம் வந்து சில பேர்களுக்கு பணம் இருக்கவங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும், இல்லாதவங்களுக்கு ஈஸியாக கிடைக்காது. அதுக்கு நம்ம வந்து பணத்தை தான் சம்பாதிக்கணும். பணம் சம்பாதிக்கிறத விட நம்மளால் முடிஞ்ச தர்மங்கள் செய்வது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நல்லது. தர்மம் தலை காக்கும் என்பது பொய் அல்ல. நம்ம வந்து மற்றவர்களுக்காக பாராட்டு விழணும், இவங்க பாராட்டுறாங்க அவங்க பாராட்டுறாங்க சொல்லி செய்கிறத விட உண்மையிலேயே ஒரு ஒரு கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துக்கு ஒரு மூட்டை அரிசி ஆயிரத்தி ஐநூறுரூவா மூட்டை ஒரு அரிசி வாங்கி கொடுத்தீங்கன்னா முப்பது நாளும் அன்னதானம் தான் அவங்க வீட்டில். அதை நீங்கள் செய்யலாம். அதெல்லாம் ஒரு புண்ணிய காரியங்கள் தான். இதெல்லாம் நோய் விலக்கும். இந்த தர்மங்கள் செய்து கொண்டிருந்தால் நோய்கள் விலகும், நல்லாவே இருக்கும். மேசராசிக்கும் மீனராசிக்கும் கிரகங்கள் நன்றாகத்தான் உள்ளது. இது பொது பலன்கள் மட்டுமே. தசாநாதன் தசா தசா புத்தி அதை வச்சு தான் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். இதில் கஷ்டப்படுறவங்க பாதி முக்கால்வாசி பேர் இருந்தாங்கன்னா ஒவ்வொரு இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இது பொது பலன்கள் தான். நீங்கள் கடவுளை வழிபடுங்க, நல்லதே நடக்கும். நாளைக்கு பௌர்ணமி, நன்மையே உண்டாகட்டும். எல்லோர் வீட்டிலும் செல்வமும் சகல ஐஸ்வர்யமும் நல்ல ஆரோக்கியமும் கிடைக்க சிவபெருமானும் அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர்கள் வாயில் மண்ணுன்னுவாங்க. அது மேலே பெருமாளும் சேர்ந்து உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.
அனைத்து மேஷம் மீனம் இந்த இரு ராசி நேயர்களுக்கும் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரருடைய அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.